தேன் டப்பாவில் அழகிய ஸ்மோக் பவுண்டைன். உங்களுக்கு பிடித்த சாமியின் சிலையை வைத்தால் போதும், மழையாக பொழியும். புகை வெளியேறும் அழகிய ஸ்மோக் பவுண்டைன் வீட்டிலேயே எளிதாக செய்யலாம் என்பதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? அது கூட மிக சுலபமான முறையில் அதிக செலவில்லாமல். இந்த வீடியோவில் ஒரு காலியான தேன் டப்பாவை எடுத்து அதன் அடிப்பகுதியில் ஓட்டை போட்டு மோல் கிளே மற்றும் ரெடிமேட் சாம்பிராணி பயன்படுத்தி எவ்வாறு அழகான ஸ்மோக் ஃபவுண்டைன் உருவாக்கலாம் என்பதை பார்க்கலாம். இதனை வீட்டு அலங்காரத்திற்கும் மனதை தளர்த்துவதற்கும் ஒரு சிறந்த தேர்வாக செய்யலாம். நீங்கள் இதை வீட்டில் முயற்சி செய்யலாம். மேலும் இந்த யோசனை மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஒரு சாதாரண தேன் டப்பா மற்றும் சாம்பிராணி கொண்டு எவ்வாறு அழகான ஸ்மோக் ஃபவுண்டைன் உருவாக்கலாம் என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். மிக சுலபமாகவும் செலவு குறைவாகவும் இந்த ஐடியா செயல்படுகிறது. ஒரு ஸ்மோக் ஃபவுண்டைன் புகையை அழகாக வடிவமைத்து ஒரு தனித்துவமான அனுபவத்தை வழங்குகிறது. இது வீட்டு அலங்காரத்திற்கும் நிம்மதியான சூழ்நிலைக்குமான சிறந்த ஒரு தேர்வாக இருக்கிறது. இந்த யோசனை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்கள். மேலும் இது போல புதுமையான மற்றும் பயனுள்ள ஐடியாக்கள் தெரிந்து கொள்ள நம்மிடம் தொடர்ந்து இணைந்திருங்கள்.
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தேன் டப்பாவை யூஸ் பண்ணி ஒரு சூப்பரான ஸ்மோக் ஃபவுண்டைன் வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து அந்த லேபிளையும் அந்த பிளாஸ்டிக்கையும் சேர்த்து வந்து கத்தியை வச்சு இந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கோங்க. இந்த பீஸ் வந்து நம்மளுக்கு தேவையில்ல, அதை வந்து எடுத்து போட்டுடலாம். அதுக்கடுத்து பின்னாடி உள்ள ஸ்டிக்கரை வந்து ரிமூவ் பண்ணிட்டு மேலே வந்து ஒரு ஓட்டையை வந்து போட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து வந்து அந்த மோல்டு கிளே வந்து யூஸ் பண்ணி வந்து நான் வந்து ஓட்ட போகிறேன். நீங்கள் எம்சில் கூட வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி விளக்கு மாதிரி செஞ்சு ஒரு மூணு தான் வந்து செஞ்சு காய வச்சுக்கிறேங்க. அதுக்கடுத்து இதை சுற்றி வந்து அழகாக இருக்கிறதுக்காக அந்த மாதிரி வந்து ஒட்டி விட்டுட்டு மேலே வந்து ஹீட்டை தாங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அந்த மோல்டு கிளேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி வந்து வச்சு விட்டுட்டேன். அதுக்கடுத்து அந்த விளக்கு மாதிரி செஞ்சதை வந்து ஒட்ட போகிறோம். ஃபெவிக்விக் அப்ளை பண்ணி தான் நாங்கள் வந்து இந்த மாதிரி ஒட்ட போகிறேன். மேலே கீழே அதுக்கடுத்து இன்னொன்று வந்து இந்த மாதிரி வந்து ஒட்டி விட்டுக்கோங்க. அது வந்து மேலே இருந்து அந்த புகை வந்து மெது மெதுவாக கீழே வந்து வர மாதிரி வச்சுட்டேன். அதுக்கடுத்து கலர் பண்ண போகிறோம். உங்களுக்கு என்னென்ன கலர் வந்து பிடிக்குதோ அந்த கலரை வந்து கொடுத்துக்கோங்க. நான் ஃபுல்லாக சுற்றி வந்து ப்ளூ கலர் கொடுத்துட்டு நடுவில் வந்து அந்த பிளாக் கலர் கொடுத்துட்டு சுற்றி அவுட்லைனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டு வந்து கொடுத்து இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். பார்க்கறதுக்கு இப்போ நீட்டாக இருக்குங்க. அதுக்கடுத்து சிவன் சாமியை வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து இந்த மாதிரி வந்து அழகாக வந்து வச்சு விட்டாச்சுங்க. அவ்வளோதான். மேலே வந்து இப்போ இன்சன் இது வந்து பேக் ஃப்ளோ டூப்னு சொல்லுவாங்க. இதை வந்து கீழே கூடி வந்து புகை வருங்க. மேலே வந்து கங்கு இருக்கும், அப்படியே கீழே வந்து புகை வந்துக்கிட்டே இருக்கும். அப்படியே வந்து அதை வச்சு மேலே வந்து வச்சு விட்ருங்க. அவ்வளோதாங்க. நம்மளுக்கு வந்து அப்படியே சூப்பராக ஸ்மோக் ஃபவுண்டைன் வந்து வருங்க. அப்படியே மேலே இருந்து அப்படியே மெது மெதுவாக கீழே வந்து பார்த்திங்கன்னா வந்துக்கிட்டே இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. அருவி மாதிரி வந்து சாமிக்கு வந்து அப்படியே வந்து பார்த்திங்கன்னா கொட்டிக்கிட்டே இருக்குங்க. உங்களுக்கு என்னென்ன சாமியை வந்து பிடிக்குதோ அந்த சாமியை வந்து வச்சுக்கோங்க. இப்போ இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை கண்டிப்பாக செஞ்சு நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சிம்பிளான மெத்தடில் ஒரு சின்ன டப்பாவை வச்சே வந்து இந்த மாதிரி வந்து பண்ணியாச்சுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. வீட்லேயும் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்கங்க. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா சாமி ரூமில் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து வச்சாச்சுங்க. இது எப்படி இருக்குன்னு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள்.